ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத் தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சூரிச்சில் மீண்டும் பறவை காய்ச்சல், சுவிஸில் கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகள். சொலத்தூர்னில் சிறுமியை தாக்கிய 6 இளம் பெண்களுக்கு தண்டனை, அதிர்ச்சி video. சுவிஸுக்கு உதவ விரும்புகிறோம், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு. 2026ஆம் ஆண்டில் கார் காப்பீட்டு கட்டணங்கள் மீண்டும் உயரவுள்ளன, சுவிஸ் ஓட்டுநர்களுக்கு கூடும் சுமை. ஜெனீவா ஏரியில் முதல் உலகப் போரின் பீரங்கி குண்டு கண்டுபிடிப்பு. ஆர்காவ் மாகாணத்தில் 1 டன் கடத்தல் இறைச்சி மற்றும் 6000 கஞ்சா செடிகள் பறிமுதல். சுவிஸில் கடந்த 5 ஆண்டுகளில் கொலை வழக்குகள் குறித்த அரசு புள்ளி விவரம் வெளியீடு.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜை அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
தொடர்பான விரிவான செய்திகள். சுவிஸின் பெர்ன் மாகாணத்தில் நவம்பர் 4ஆம் திகதி முதல் பறவை காய்ச்சல் வைரஸ் கண்டறியப்பட்ட நிலையில் நவம்பர் 12ஆம் திகதி சூரிச் மாகாணத்தில் உள்ள மான்டோப் பகுதியில் ஒரு காட்டு வாத்தில் மீண்டும் அந்த வைரஸ் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து சுவிஸ் விலங்கு ஆரோக்கியம் மற்றும் உணவு பாதுகாப்பு அலுவலகம் அவசர உத்தரவை திருத்தி ஏரிகள் மற்றும் பெரிய நதிகளின் கரைகளில் கூடுதல் கண்காணிப்பு மண்டலங்களை அமைத்துள்ளது. இவற்றில் உள்ள அனைத்து கோழி வளர்ப்பு நிலையங்களும் பறவை காய்ச்சல் பரவலை தடுக்க கடுமையான உயிரியல் பாதுகாப்பு மற்றும் சுகாதார நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். காட்டுப் பறவைகள் மற்றும் வீட்டுப் பறவைகளை ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொள்ளாத வகையில் வைத்திருக்கப்பட வேண்டும். மேலும் பறவைகள் வைக்கப்படும் இடங்களில் நுழைவு கடுமையாக கட்டுப்படுத்தப்பட்டு சுத்தம் மற்றும் கிருமி நீக்கம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அனைத்து பறவை வளர்ப்பாளர்களும் தங்கள் மிருகங்களை நெருக்கமாக கவனிக்க வேண்டியதாக அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.
சுவாச குறைபாடு, தலையின் பகுதியில் வீக்கம், முட்டை உற்பத்தியில் திடீர் குறைவு, மெல்லிய அல்லது இல்லாத முட்டை ஓடுகள், மரண வீதம் அதிகரித்தல் போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக விலங்கு மருத்துவரை தொடர்பு கொள்ள வேண்டும். குறிப்பாக நீர்வாழ் பறவைகளில் அறிகுறிகள் மிக மெல்லியவையாக இருக்கக்கூடும் என்பதால் மிகுந்த விழிப்புணர்வு அவசியம் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதிய சம்பவம் சுவிஸில் மொத்த ஆபத்து நிலையை மாற்றவில்லை. இருந்தாலும் நாடு முழுவதும் உயிரியல் பாதுகாப்பு நடைமுறைகளை கண்டிப்பாக பின்பற்றுவது பறவை காய்ச்சலை தடுக்க மிகச்சிறந்த வழி என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அனைத்து பறவை வளர்ப்பாளர்கள், சிறிய அளவில் வீட்டில் கோழி வளர்ப்பவர்களும் பரிந்துரைக்கப்பட்ட சுகாதார நடைமுறைகளை பின்பற்றி தங்கள் பறவைகளை மாகாண விலங்கு மருத்துவ அதிகாரிகளிடம் பதிவு செய்ய வேண்டும். பொதுமக்களும் சாலைகள் அல்லது ஏரிக்கரையில் இறந்தோ அல்லது நோயுற்றோ இருக்கும் காட்டு பறவைகளை தொடாமல் அவற்றை உடனடியாக காவல்துறை, வனத்துறை அல்லது மாகாண விலங்கு மருத்துவ சேவைகளுக்கு அறிவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். சுவிஸ் சுகாதார அதிகாரிகள் தெரிவிக்கையில், பறவை காய்ச்சல் மனிதர்களுக்கு பரவுவது மிக அரிதான ஒன்று. இதுவரை உறுதிப்படுத்தப்பட்ட சில சம்பவங்கள் மட்டுமே, அவையும் நோயுற்ற பறவைகளோடு நேரடி பாதுகாப்பில்லாத தொடர்பின் காரணமாகவே ஏற்பட்டவை. எனவே கோழி இறைச்சி அல்லது முட்டை போன்ற பறவை சார்ந்த உணவுப் பொருட்களை பாதுகாப்பாக உபயோகிக்கலாம் என அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த பருவத்தில் பறவைகள் ஏரிகள் மற்றும் நதிகளின் வழியாக இடம்பெயரும் காலம் என்பதால் பறவை காய்ச்சல் பரவல் அபாயம் அதிகரித்துள்ளது. இதனால் அதிகாரிகள் நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் விழிப்புணர்வை அதிகரித்து வருகின்றனர். சுவிஸில் சோலோத்தோன் மாகாணத்தின் ஒயான்சிங்கன் பகுதியில் கடந்த ஜனவரியில் 16 வயது சிறுமி மீது நடந்த கொடூரமான தாக்குதல் வழக்கில் 6 இளம் பெண்களுக்கு நீதிமன்றம் தண்டனை வழங்கியுள்ளது. தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் அனைவரும் 14 முதல் 16 வயதுக்குள் உள்ள சிறுமிகள் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஏனெனில் குற்றவாளிகள் தாக்குதலை மொபைல் தொலைபேசியில் பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்திருந்தனர். அந்த வீடியோவில் பாதிக்கப்பட்ட சிறுமி கடுமையாக தாக்கப்பட்டு பிறகு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவதை காண முடிந்தது. நீதிமன்ற விசாரணையின் போது குற்றவாளிகள் தங்கள் செயலுக்கு எந்தவித மனச்சோர்வும் காட்டவில்லை என்பதும் சமூக ஊடகங்களில் பிறர் விமர்சித்ததை கேலி செய்து பதிலளித்திருந்ததும் அதிகாரிகளால் உறுதி செய்யப்பட்டது. இதனால் சோலத்தூன் மாகாண குற்றப்புலனாய்வுத்துறை சம்பவம் தொடர்பாக சிறுவர் குற்றச் சட்டத்தின் கீழ் விசாரணை ஆரம்பித்தது. பாதிக்கப்பட்ட சிறுமி தற்போது சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவரது உடல் மற்றும் மனநிலை மீட்பு இன்னும் தொடர்வதாகவும் கூறப்படுகிறது. குறித்த சம்பவம் சமூகத்தில் சிறுவர்கள் இடையிலான வன்முறைகள் மற்றும் இணையவழி துன்புறுத்தல் குறித்து கவலைகளை எழுப்பியுள்ளது. சிறுமிகள் குறைந்த வயதினராததால் அவர்களின் பெயர், முகவரி மற்றும் தண்டனை விவரங்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. இருப்பினும் நீதிமன்றம் இந்த வழக்கை மிகவும் முக்கியமான எச்சரிக்கை சம்பவமாக கருதி சமூக வலைத்தளங்களில் வன்முறை மற்றும் அவமதிப்பு செயல்களை ஊக்குவிக்கும் இளையோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்துள்ளது. சுவிஸ் சட்டத்தின்படி 18 வயதுக்கு குறைவான குற்றவாளிகள் சிறுவர் நீதிமுறை சட்டத்தின் கீழ் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள். இதன் நோக்கம் தண்டனை அளிப்பதற்கு பதிலாக அவர்களை மறுவாழ்வு பாதையில் திருப்புவது என கருதப்படுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறிய சுவிஸுக்கு உதவ விரும்புகிறோம் என்ற வார்த்தைகள் தற்போது சர்வதேச வர்த்தக வட்டாரங்களில் பெரும் கவனம் பெற்றுள்ளன. இதற்கு முன்பு சுவிஸ் அரசாங்கம் அமெரிக்கா விதித்த 39% வரி குறைக்க முயன்ற போதும் வெற்றியடையவில்லை. ஆனால் சமீபத்தில் சுவிஸ் வணிகத் தலைவர்கள் ட்ரம்பை சந்தித்து அவருக்கு ஒரு ரோலெக்ஸ் கடிகாரம் மற்றும் தங்கப்பட்டையை பரிசாக வழங்கியதை அடுத்து அவரது நிலைப்பாட்டில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதென்று அமெரிக்க ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அமெரிக்க செய்தி நிறுவனங்களின் தகவலின்படி ட்ரம்ப் வெள்ளை இல்ல அதிகாரிகளிடம் சுவிஸ் மீது விதிக்கப்பட்ட இறக்குமதி வரியை குறைப்பதற்கான ஒப்பந்தத்தை உருவாக்க பணிகளை தொடங்கியுள்ளதாக உறுதி செய்துள்ளார். நான் இதுவரை எந்த அளவையும் நிர்ணயிக்கவில்லை, ஆனால் சுவிஸுக்கு உதவும் வகையில் சில மாற்றங்களை செய்ய போகிறோம் என ட்ரம்ப் ஓவல் அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். தற்போது அமெரிக்கா சுவிஸ் ஏற்றுமதி பொருட்களுக்கு செலுத்தும் வரி 39% ஆகும். இது 15% குறைக்கப்பட்டால் அது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு செலுத்தப்படும் வரி வீதத்தோடு சமமாகும். உள்துறை வட்டாரங்கள் கூறுவதன்படி இந்த மாற்றம் சில நாட்களுக்குள் அமலுக்கு வரக்கூடும். இது நடைமுறைக்கு வந்தால் கடந்த சில ஆண்டுகளாக உயர் வரி காரணமாக பாதிக்கப்பட்ட சுவிஸ் பொருளாதாரத்துக்கு இது மிகப்பெரிய ஊக்கம் அளிக்கும். குறிப்பாக கடிகாரங்கள், மருந்துகள் மற்றும் தொழில்துறை உற்பத்திகள் போன்ற சுவிஸ் முக்கிய ஏற்றுமதி துறைகள் இதன் மூலம் பெரிதும் பலனடையும் என்று பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். சுவிஸ் அரசு இதுவரை அமெரிக்காவுடன் பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்த பலமுறை பேச்சுவார்த்தையை நடத்தியுள்ளது. ட்ரம்ப் சமீபத்திய இந்த அறிக்கை இரு நாடுகளுக்கும் இடையே புதிய வர்த்தக ஒப்பந்தத்துக்கு வாய்ப்பினை உருவாக்கும் என வணிக வட்டாரங்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளன. சுவிஸில் அடுத்த ஆண்டு சுகாதார காப்பீட்டு கட்டணங்கள் உயரப்போவதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில் இப்போது கார் காப்பீட்டு கட்டணங்களும் 2026ஆம் ஆண்டில் உயரவுள்ளன என்று புதிய ஆய்வு ஒன்று வெளிப்படுத்தியுள்ளது. நாட்டின் 13 முக்கிய காப்பீட்டு நிறுவனங்களைச் சேர்ந்த தரவுகளை அடிப்படையாக கொண்டு கொம்பாரிஸ் நுகர்வோர் தளம் நடத்திய ஆய்வின்படி பெரும்பாலான காப்பீட்டு நிறுவனங்கள் வாகன காப்பீட்டு விலையில் மாற்றம் செய்ய வேண்டிய நிலையை உருவாக்கியுள்ளன. அதற்கான முக்கிய காரணங்களாக வாகன திருத்தச் செலவுகள் அதிகரித்திருப்பது, மாற்று உதிரி பாகங்கள் விலை உயர்ந்திருப்பது மற்றும் புயல், பனிச்சாரல், கடும் மழை போன்ற இயற்கை பேரழிவுகளால் ஏற்படும் சேதங்கள் அதிகரித்திருப்பது குறிப்பிடப்படுகிறது. Generali, Zurich Switzerland, Allianz, Post Finance, TCS மற்றும் பாலாய்ஸ் உள்ளிட்ட நிறுவனங்கள் அனைத்தும் 2026ஆம் ஆண்டுக்குள் காப்பீட்டு கட்டணங்களில் திருத்தம் செய்ய வேண்டிய அவசியம் இருப்பதாக உறுதிப்படுத்தியுள்ளன. சூரிச் மற்றும் TCS நிறுவனங்கள் இதை உறுதிப்படுத்தியிருந்தாலும் கட்டண உயர்வு எப்போது அல்லது எவ்வளவு என்ற விவரங்களை வெளியிடவில்லை.
சிம்பெக்கோ நிறுவனம் ஒவ்வொரு வாடிக்கையாளர் ஒப்பந்தமும் புதுப்பிக்கும் போதும் தனிப்பட்ட அளவில் கட்டண திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்துள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக சுவிஸ் வாகன காப்பீட்டுத் துறையில் செலவுகள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக மின்சார வாகனங்களுக்கான பராமரிப்பு மற்றும் பழுது பார்த்தல் செலவுகள் பாரம்பரிய வாகனங்களை விட அதிகமாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து நிபுணர்கள் கூறுகையில், காப்பீட்டு கட்டண உயர்வுகள் ஓட்டுநர்களின் வருடாந்திர செலவுகளை மேலும் அதிகரிக்கும் நிலையில் நுகர்வோர் தங்களுக்கு பொருத்தமான காப்பீட்டு திட்டங்களை ஒப்பிட்டு பார்த்து தேர்வு செய்வது மிக முக்கியமானதாகும் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஜெனீவாவில் உள்ள பிரபலமான வாந்தி பக்கீஸ் நீச்சல் பகுதியின் அருகே நீர்மூழ்கிகள் மேற்கொண்ட வழக்கமான பணிகளின் போது ஆச்சரியமான பொருள் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. அது முதல் உலகப் போரின் காலத்தைச் சேர்ந்த பீரங்கி குண்டு என பின்னர் உறுதி செய்யப்பட்டது. இந்த பொருள் கண்டுபிடிக்கப்பட்டதும் காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த பகுதியை சுமார் 45 நிமிடங்களுக்கு முழுமையாக காலி செய்தது. வெடிகுண்டு நீக்க நிபுணர்கள் குழு சம்பவ இடத்துக்கு சென்று ஆய்வு செய்தனர். விசாரணையில் அந்த குண்டு காலியானதென்றும் எந்தவித ஆபத்தும் இல்லை என்றும் உறுதி செய்யப்பட்டது. சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என காவல்துறை தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் இதுபோன்ற பொருட்கள் லேக் ஜெனீவா பகுதியில் இன்னும் காணப்படுவது ஆச்சரியப்பட வேண்டிய விஷயமல்ல என வல்லுநர்கள் கூறுகின்றனர். முதல் உலகப் போருக்கு பிறகு 1960கள் வரை ஆயிரக்கணக்கான டன் வெடிமருந்துகள் மற்றும் ஆயுதங்கள் ஏரிக்குள் கொட்டப்பட்டன. அப்போதைய நடைமுறையின்படி பயன்படுத்த முடியாத அல்லது மீதமிருந்த வெடிமருந்துகள் நீரில் மூழ்கடிக்கப்பட்டன. இதன் விளைவாக இன்றும் சில நேரங்களில் பழைய குண்டுகள் அல்லது ஆயுதங்கள் ஏரிகளின் அடியிலிருந்து வெளிப்படுவது வழக்கமானதாகவே உள்ளது. ஜெனீவா அதிகாரிகள் இதுபோன்ற கண்டுபிடிப்புகள் ஏற்படும் போது குடிமக்கள் தாமாகவே பொருளை தொடாமல் உடனடியாக காவல்துறையிடம் தகவல் தெரிவிக்க வேண்டும் என மீண்டும் நினைவூட்டியுள்ளனர். சுவிஸின் ஆர்காவ் மாகாணத்தில் உள்ள லென்ஸ்பர்க் பகுதியில் சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு கூட்டு பிரிவு அதிகாரிகள் கண்டோன் காவல்துறையின் உதவியோடு மேற்கொண்ட வீட்டு சோதனையில் பெரும் அளவிலான கடத்தல் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. சோதனையின் போது அதிகாரிகள் சுமார் 1 டன் இறைச்சி, 6000 கஞ்சா செடிகள் போன்றவற்றை பறிமுதல் செய்தனர். சம்பவத்தோடு தொடர்புடைய ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். எல்லை பாதுகாப்பு கூட்டுப்பிரிவு அமைப்பு மேற்கொண்ட ஒழுங்கமைக்கப்பட்ட இறைச்சி கடத்தல் விசாரணையின் ஒரு பகுதியாக லென்ஸ்பர்க் பகுதியில் உள்ள ஒரு தொழிற்சாலை கட்டிடத்தில் சோதனை நடத்தப்பட்டது. அங்கு கடத்தப்பட்ட இறைச்சி இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் சோதனை மேற்கொள்ளப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மொத்தம் சுமார் 1000 கிலோகிராம் இறைச்சி பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் விசாரணையின் போதில் அதிகாரிகள் எதிர்பாராத வகையில் ஒரு பெரிய சட்டவிரோத கஞ்சா தோட்டத்தையும் கண்டுபிடித்தனர். அந்த இடத்தில் 6000க்கும் மேற்பட்ட கஞ்சா செடிகள் இருந்ததாக கூறப்படுகிறது. குறித்த இடத்தில் இருந்த ஒருவரை காவல்துறை கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறது. சம்பவம் தொடர்பாக மேலும் சில நபர்கள் இதில் ஈடுபட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. சுவிஸ் சுங்கத்துறை சமீபத்திய மாதங்களில் கடத்தல் இறைச்சி மற்றும் சட்டவிரோத போதைப் பொருள் உற்பத்தியை கட்டுப்படுத்தும் நோக்கில் பல இடங்களில் சோதனைகளை தீவிரப்படுத்தி வருகிறது.
அதிகாரிகள் கூறுகையில், இத்தகைய குற்றச் செயல்களில் ஈடுபடுவோர் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். குறிப்பாக உணவு பாதுகாப்பு மற்றும் பொது சுகாதாரத்தை அச்சுறுத்தும் செயல்களுக்கு எந்தவித தளர்வும் வழங்கப்பட மாட்டாதென வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் 15 வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுள்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
சுவிஸ் கூட்டாட்சி புள்ளிவிவர அலுவலகம் வெளியிட்ட புதிய அறிக்கையின் மூலம் 2019 முதல் 2023 வரை நாட்டில் நடைபெற்ற கொலை மற்றும் கொலை முயற்சி சம்பவங்கள் குறித்து விரிவான தரவுகள் வெளிச்சமிட்டுள்ளன. இது சுவிஸ் காவல்துறை குற்ற புள்ளி விவரத்தின் ஒரு விரிவாக்கமாகும். இதில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் பின்னணி குறித்த கூடுதல் தகவல்கள் சேகரிக்கப்பட்டுள்ளன. அறிக்கையின்படி திருமணமான அல்லது இணைந்து வாழும் தம்பதிகள் இடையிலான கொலைகளில் பாதிப்படைந்தவர்கள் பெரும்பாலும் பெண்கள், சுமார் 93% ஆகும். இதேவேளை குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பெரும்பாலும் ஆண்களாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. வீட்டுக்குள் நிகழும் வன்முறைகளை தவிர்த்து சமூகத்துக்கு புறம்பாக நிகழும் கொலை சம்பவங்களில் நிலை மாறுகிறது. இத்தகைய வழக்குகளில் உயிரிழந்தவர்களில் 73% ஆண்கள் ஆவர். மேலும் குற்றம் சாட்டப்பட்டவர்களில் 94% ஆண்கள் எனவும் புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. சுவிஸ் கூட்டாட்சி புள்ளி விவர அலுவலகம் தனது அறிக்கையில் கொலைக்கான காரணங்கள் பல மடங்கு சிக்கலானவை, அவை ஒரே காரணத்தால் மட்டுமே விளக்க முடியாதென குறிப்பிடுகிறது. தம்பதிகள் அல்லது குடும்பங்களுக்குள் உருவாகும் மன அழுத்தம், தகராறு மற்றும் வன்முறை சம்பவங்களுக்கு பல அபாய காரணிகள் காரணமாகின்றன. தம்பதிகளுக்கு இடையிலான கொலை அல்லது கொலை முயற்சிகளில் ஈடுபட்டவர்களில் 29% மதுபானம், போதைப் பொருள் அல்லது மருந்துகளின் தாக்கத்தில் இருந்ததாகவும், 28% நிதி பிரச்சினைகளை சந்தித்ததாகவும், மேலும் 28% மனநல சிக்கல்களால் பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் அறிக்கை தெரிவிக்கிறது. சுவிஸில் குடும்ப வன்முறை மற்றும் தம்பதியர் இடையிலான கொலை சம்பவங்கள் சமீப ஆண்டுகளில் அதிக கவனம் பெற்றுள்ளன. இதை தடுக்க அரசும் சமூக அமைப்புகளும் பல்வேறு விழிப்புணர்வு மற்றும் ஆதரவு திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றன.
சுவிஸில் ஆண்களின் விந்தணு தரம் அவர்கள் வாழும் பகுதியில் மாறுபடக்கூடும் என்று ஜெனீவா பல்கலைக்கழகம் மற்றும் EPFL இணைந்து நடத்திய புதிய ஆய்வு வெளிப்படுத்தியுள்ளது. இந்த ஆய்வில் 2600க்கும் மேற்பட்ட இளம் ஆண்களிடமிருந்து எடுத்த மாதிரிகள் பகுப்பாய்வு செய்யப்பட்டு பிராந்திய அடிப்படையில் குறிப்பிடத்தக்க வேறுபாடுகள் இருப்பது கண்டறியப்பட்டது. ஆராய்ச்சியாளர்கள் இதுகுறித்து குறிப்பிடுகையில், ஆரோ பகுதி மற்றும் அதனை சூழ்ந்த பகுதிகளில் விந்தணு தரம் குறிப்பிடத்தக்க அளவில் மேம்பட்டுள்ளது. இதற்கு மாறாக தோர்ன் மற்றும் பேர்ன் இடையிலான விவசாய பகுதிகளில் விந்தணு தரம் குறைவாக இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அறிவியலாளர்கள் இதற்கான சாத்தியமான காரணங்களில் விவசாயத்தில் பயன்படுத்தப்படும் பூச்சி மருந்துகள் மற்றும் வேதியியல் பொருட்கள் ஒரு முக்கிய பங்காற்றக்கூடும் என சந்தேகிக்கின்றனர். எனினும் இதுவரை அந்த வேதிப்பொருட்கள் மற்றும் விந்தணு தரம் இடையே நேரடி தொடர்பு இருப்பதற்கான உறுதியான ஆதாரம் கிடைக்கவில்லை எனவும் அவர்கள் கூறியுள்ளனர். இந்த ஆய்வு சர்வதேச அளவில் அறியப்பட்ட ஹியூமன் ரீப்ரொடக்ஷன் என்ற அறிவியல் இதழில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆராய்ச்சியாளர்கள் சுற்றுச்சூழல் காரணிகள், குறிப்பாக காற்று, தண்ணீர், உணவு மற்றும் மண் மாசுபாடு ஆண்களின் இனப்பெருக்க ஆரோக்கியத்தில் நீண்டகால தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும் என்பதை குறிப்பிடுகின்றனர். சுவிஸில் இதுபோன்ற ஆய்வுகள் கடந்த சில ஆண்டுகளில் அதிகரித்து வருகின்றன. ஏனெனில் இளம் தலைமுறையின் ஆண்களின் இனப்பெருக்க திறன் குறைவடைந்துள்ளது என்ற கவலை ஐரோப்பா முழுவதும் நிலவுகிறது. விஞ்ஞானிகள் இதை ஒரு முக்கியமான பொது சுகாதார பிரச்சனையாக கருதி சுற்றுச்சூழல் மற்றும் வாழ்க்கை முறை காரணிகளை மேலும் ஆராய வேண்டியது அவசியம் என வலியுறுத்துகின்றனர். லூசன் காவல்துறை ரூட் பகுதியில் நடைபெற்ற ஒரு திருட்டுச் சம்பவத்தோடு தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் ஒருவரை கைது செய்துள்ளது. நவம்பர் 13ஆம் தேதி பிற்பகல் 1 மணி அளவில் காவல்துறை ரோந்து பணியில் இருந்தபோது ஒரு நபர் தப்பியோடிக் கொண்டிருப்பதையும் மற்றொருவர் அவரை துரத்திச் செல்கின்றதையும் கவனித்துள்ளது. விசாரணையில் அந்த நபர் ரூட் பகுதியில் உள்ள ஒரு கடையில் திருட்டு செய்த பின்னர் தப்பியோடியதாகவும் கடை ஊழியர் அவரை துரத்திச் சென்றதாகவும் தெரிய வந்தது. திருட்டில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் நபரின் விவரங்களை அடிப்படையாக கொண்டு காவல்துறை விரைவான தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டது. சிறிது நேரத்திலே அவர் கண்டுபிடிக்கப்பட்டு கைதும் செய்யப்பட்டார். தப்பிச் சென்ற போது அவர் பயன்படுத்திய பாதையில் இருந்து காவல்துறை திருடப்பட்டிருக்கலாம் என கருதப்படும் சில பொருட்களையும் கைப்பற்றியுள்ளது. கைது செய்யப்பட்டவர் 22 வயதான மொரோக்கோ நாட்டைச் சேர்ந்த இளைஞர் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து எமன் மாநில வழக்குரைஞர் அலுவலகம் தற்போது விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. சுவிஸ் நியூ ஷாட்டல் மாகாணத்தில் உள்ள செயின்ட் பிளேஸ் பகுதியில் ஒரு மிதிவண்டி கடையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. கடை உரிமையாளர் கூறுகையில், முதலாவதாக அலாம் வேலை செய்ய தொடங்கிய போது அவருக்கு கடை மீது புகை தென்பட்டதாக தகவல் வந்துள்ளது. அவர் கடையை நோக்கி சென்ற போது கடை முழுவதும் தீ பரவியிருந்தது. தீ காரணமாக சுமார் அரை மில்லியன் பிராங்க் மதிப்புள்ள மிதிவண்டிகள் சேதமடைந்துள்ளன என மதிப்பிடப்பட்டுள்ளது. சம்பவத்துக்கு பிறகு தீயணைப்பு பிரிவினரால் தீ கட்டுப்படுத்தப்பட்டு மேலும் விசாரணை நடைபெற்று வருகிறது. ஆரம்ப கணக்குப்படி தீக்கு காரணம் மோசமான பேட்டரியாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் வணிக பாதுகாப்பு மற்றும் மின்சார பேட்டரி பராமரிப்பு பற்றிய விழிப்புணர்வை மேலும் அதிகரித்துள்ளது. வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் வணிக கடைகளில் மின்சார சாதனங்கள் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்யும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என அதிகாரிகள் கூறுகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.